Hello friends, welcome to my channel. புடலங்காயில் சாம்பார், பொரியல், கூட்டுன்னு நிறையா செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்குங்க. வெள்ளை சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் மீடியம் சைஸ் 2 எடுத்துகிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு விதையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு, சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர டைமில் இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். சின்ன தக்காளி சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காயை சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கூடவே இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு சேர்க்குறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடருக்கு பதிலாக சாம்பார் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்தன உப்பு, அந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா கலந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். புடலங்காய் வேகும்போது உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விடும். அது கூடவே இந்த காய் வேகிறதுக்கு அளவாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காய் ஒரு முக்கால் திட்டம் நல்லா வெந்து வரணும். இந்த காய் வேகிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் இனி ஒரு பேன் வச்சுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி நாம்பி பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய பல்லு பூண்டா ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறாங்க.
நீங்கள் வந்து சின்ன பல்லு பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். நான் பூண்டு இந்த மாதிரி கழுவிட்டு தான் சேர்த்துருக்கிறேன். தோல் அரைப்படும் போது நல்ல மையம் அரைப்பட்டுரும், அதனால் தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு பல் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே அங்கே காஷ்மீர் ரெட் சில்லி பவுடருக்கு பதிலாக சாம்பார் தூள் சேர்த்துருந்தீங்கன்னா இப்போ மிளகா சேர்க்குறத குறைச்சிக்கோங்க. நீங்கள் அங்கே காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துனீங்கன்னா இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அந்த மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்தன வேர்க்கடலை பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. கடைசியாக இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே பரட்டி எடுத்துக்கலாங்க. பேனோட சூட்லேயே அந்த சோம்பு நல்லா வறுப்பட்டு வந்துடும். ரொம்ப நேரம் வறுத்துற வேண்டாம், கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் லைட்டாக அந்த பேனோட சூட்டில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த அந்த மிளகாயை மட்டும் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் சேர்த்துட்டு முதல்ல கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் ஆரம்பத்தில். மிளகா மட்டும் நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை பூண்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை தோல் நீக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம பொடிச்சும் எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வேர்க்கடலை பூண்டு இந்த மிளகாய் கலவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம புடலங்காய் தண்ணி விட்டு வேக வச்சுருந்தோம். நம்ம சேர்த்துன தண்ணிக்கு இந்த புடலங்காய் முக்கால் தொட்ட நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த வேர்க்கடலை விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வேணும், கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் இலக்கமாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி பூரிக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்குது. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மசாலாவும் இந்த நம்ம சேர்த்துன புடலங்காயும் நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த மசாலா இந்த புடலங்காய் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து சூப்பரான சுவையான pudalangaai gravy ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா இது சுட சுட சாதத்தோட மேலே நெய் விட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கும் அருமையாக இருக்குங்க. அதை விட சப்பாத்தி பூரிக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pudalangaai thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.